மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தின் ஆரம்பமே ஜம்மாயின்னு அமர்க்கலமாக இருக்கிறது. பதினோராம் இடத்தோடு ஐந்தாம் இடத்திலிருந்து சுக்கிரன், பதினோராம் இடத்திலேயே சந்திரன் வலி வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய ஏழாம் அதிபதியாகிய சந்திரன் வார ஆரம்பத்துல ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பதினோராம் இடத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதற்கப்புறம் வெள்ளி சனி ஞாயிறு மூன்றாம் மூன்று நாட்களும் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே கிட்டத்தட்ட பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தேய்பிரையாக இருந்தாலும் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஐயா என்னங்கய்யா நடக்கும்? மனைவியால் லாபங்கள், கூட்டு தொழிலால் லாபங்கள், நண்பர்களால் லாபங்கள், கூட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, நண்பர்களோடு சேர்ந்து விளையாட்டு போல ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணம், ஏற்கனவே வேலையை விட்டு விட்டு தொழில் ஆரம்பிக்கலாமான்ற எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு தைரியமா அதை செய்யுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க என்கின்ற மாதிரியான ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய நல்ல வாரமாக வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் அமைந்திருக்கிறது. அதற்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராவல் இருக்கும். குறிப்பாக தெற்கு திசையை நோக்கிய பயணங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த பயணங்களின் மூலமான சித்தர்கள் தரிசனம் அல்லது ஒரு தெய்வீக தரிசனம் அல்லது ஸ்ரீ மகா பெரியவர், ஸ்ரீ ரமணர் போன்ற நம்ம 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 மண்ணில் வந்து தெய்வங்களாக வாழ்ந்து மறைந்த மகா புனிதர்களுடைய அதிஷ்டானங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனை அடுத்து அப்படியே பார்த்துட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராசியில் இருப்பது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு புதிய புத்துணர்ச்சி வரக்கூடிய அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏழரை சனி முடிந்து விட்டது. சனி உண்மை சனி வந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடத்துல குருவும் சூரியனும் இருந்தாலும் கூட இன்றைக்கு நல்ல அமைப்புகளில் இருக்கிறதுனால சில பல விஷயங்கள்ல செலவுகள் ஆனாலும் பரவாயில்லை, அதை அப்படி பண்ணலாமா இதை அப்படி பண்ணலாமா என்கின்ற குட் ஐடியாஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த நல்ல ஐடியாக்கள் வரக்கூடிய அமைப்பு இப்போது மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குதுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள்லாம் கண்டிப்பாக முடிஞ்சிருச்சுங்க. இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே எங்கு எந்த திசையில் எப்படி செல்லலாம் என்கின்ற நல்ல அடையாளங்கள் தெரியக்கூடிய அமைப்புகள், ஆண் பெண் இருபாலருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள், பெரியவர்களுக்கு சிறியவர்களை பார்த்து நம்பிக்கை ஏற்படக்கூடிய சுபமான நல்ல வாரங்க இந்த வாரம்.